Hello everyone, welcome back to my channel. Oddanchatram to Dindigul ரோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோபிநாதன் சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து நம்ம கோபிநாத் சுவாமி கோவிலுக்கு வந்து வந்திருக்கோம். நீங்கள் காரில் வந்தாலும் பைக்கில் வந்தாலும் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. அது இல்லாமல் பஸ் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் தான். கார் பார்க்கிங்கு, பைக் பார்க்கிங் எல்லாமே வந்து இந்த இடத்துல பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு வந்து இந்த டைரெக்ஷனில் டுவர்ட்ஸ் வந்து நம்ம கோயிலை நோக்கி கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். மலை அடிவாரத்தில் போய் நம்ம செப்பல்லாம் கழட்டி விட்டுட்டு மலை மேலே ஏறுற மாதிரி இருக்கும். அதை நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வந்து இந்த வழியில் நடந்து போகணும். மலை வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இந்த மலை மேலே தான் நம்ம பார்க்க போகிறோம். கோபிநாத் சுவாமி வந்து தரிசனம் செய்ய போகிறோம். அதற்கு போகக்கூடிய வழி வந்து இங்கே இந்த வழியாக நம்ம போய் தான் வந்து சாமி வந்து தரிசனம் பண்ண முடியும். இப்போ இந்த லொக்கேஷன் வந்து கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரத்துலேருந்து நீங்கள் Dindigul போகிற வழியில் reddiyarchatram அப்படின்ற ஒரு ஊரில் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த கோவிலுக்கு போகிற வழி இருக்குது. இது வந்து புரட்டாசி மாதம் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. வருஷத்தில் ஒரு மாதம் வந்து அந்த புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமைகளில் வந்து இந்த கோவில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். இந்த கோவில் வந்து இப்போ நான் ஆக்சுவலாக வந்து பேர் வந்து கோபிநாத் சுவாமி தான் சொல்கிறாங்க. பேச்சு வழக்கில் வந்து கோப்பனார் சாமி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த சாமியினுடைய பெயர் வந்து கோபிநாத்,
கோபிநாதன்
கோபிநாதன் அப்படின்றதான் பேராமா. இங்கே வந்து பேச்சு வழக்கில் வந்து கோப்பனார் சாமி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. கோப்பனார் சாமி கோயிலுக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ நம்மளும் வந்து அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
மஞ்சள் சட்டைக்காரர் வந்துட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்கலாம்.
<laughs> நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கேன். செம்பு முருகன் கோவில் பார்த்துட்டு அங்கேருந்து இப்போ வந்து நம்ம கோபிநாத் சாமி கோயிலுக்கு வந்து வந்திருக்கோம். இது வந்து அதை தொடர்ந்து வந்து சவுந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு வந்து நம்ம போக போகிறோம். அதையும் வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து வீடியோ லென்த்தாக போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா நான் 2-3 செக்மெண்ட்டாக பிரித்து வேறு ஒரு வீடியோவாக போடுறேன். நீங்கள் வந்து கோயிலுக்கு மேலே ஏதாவது பூஜை பண்ணுறதுக்கு ஏதாவது திங்ஸ் வேணும் அப்படின்னா கீழேயே வாங்கிட்டு போயிருங்க. மேலே வந்து மலை மேலே கோயில் அந்த கடைகள் வந்து எதுவுமே கிடையாது. ஆனால் கீழே வந்து கடைகள் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம வந்து அடிவாரத்துக்கு வந்தாச்சு, படி ஏறுற இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம செப்பல் வந்து ரிமூவ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து மலை மேலே போகலாம். இப்போ வந்து இங்கே கீழே நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து செப்பல் ரிமூவ் பண்ணி விட்டுருங்க.
மலை மேலே போகிறதுக்கு உண்டான பாதை வந்து இந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது. நம்மளுடைய பயணத்தை தொடரலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் பயணிங்கள்.
இந்த மலை மேலே ஏறுறதுக்கு முன்னாடி இந்த கோவிலை பற்றின தகவல்கள், அந்த ஸ்தல வரலாறு என்னன்றதை கேட்டுகிட்டே நம்ம வந்து மலை மேலே பயணிக்கலாம். இந்த கோவிலினுடைய மூலவர் வந்து கோபிநாத சுவாமி, உற்சவர் வந்து கிருஷ்ணர். கோபிநாத சுவாமி அப்படிங்கிறது வந்து கிருஷ்ணர் தான். அம்மன் வந்து கோப்பம்மாள். ஸ்தல விருட்சம் வந்து வேப்பமரம். எந்த ஊரில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா ரெட்டியார் சத்திரத்தில் அமைஞ்சிருக்கு, Dindigul மாவட்டத்தில். இந்த கோவில் வந்து எதற்காக ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கால்நடை தெய்வமாக வந்து இந்த கோபிநாத சாமி வந்து வழிபாடு செய்கிறாங்க. கால்நடை வளர்த்துறாங்க பார்த்தீங்களா, ஆடு மாடு இந்த மாதிரி மிருகங்களை வந்து வளர்த்துறவங்க கால்நடை தெய்வமாக இந்த கோபிநாத சுவாமியை வந்து வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க. பொதுவாக எல்லா சனிக்கிழமையிலையும் இந்த கோயில் வந்து திறந்திருக்கும். ஆனால் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் வந்து ரொம்பவே விசேஷம். அது மட்டும் இல்லாமல் தைப்பொங்கல் திருநாட்களில் வந்து சிறப்பு பூஜைகள் வந்து நடக்குது. இங்கே வந்து இந்த கிருஷ்ணருக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கும் வந்து ரொம்பவே ஃபேமஸாக ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. ஆவணி திங்கள் கிருஷ்ண ஜெயந்தியில் வந்து அணிகலன்களெல்லாம் அணிவிச்சு அழகு செய்து ஆபரணங்கள்லாம் போட்டு நம்மளுக்கு வந்து ரொம்பவே அழகாக இந்த கிருஷ்ணர் வந்து அருள் பாலிக்கிறார். இந்த தலத்தினுடைய அடிவாரத்தில் வந்து மாங்கரை அப்படிங்கிற ஒரு ஆறு அமைஞ்சிருக்கு. இந்த மலை மீது வந்து நம்ம போகிறதுக்கு 619 அடி உயரத்தில் இருக்குது. அவ்வளோ தூரத்தில் நம்ம மேலே படிவழியாக தான் போக முடியும் இந்த கோபிநாத சாமியை வந்து வழிபாடு செய்கிறதுக்கு.
கிட்டத்தட்ட மேலே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. மலை மேலேருந்து நம்ம பார்க்குற அந்த ஒரு அழகை வந்து ரசிச்சுட்டு மேலே ஏறி போகலாம். இங்கே வந்து மாடு ஆடு இதெல்லாம் வந்து வளர்த்துறவங்க சின்ன சின்ன வாகனம் மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. அவங்க வந்து இந்த இடத்துல வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. மாடு வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா பால் கறந்துட்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. வாட்டர் கேனில் கொண்டு வந்து, இல்லைன்னா ஏதாவது பாத்திரத்தில் கொண்டு வந்து இங்கே வந்து அவங்க பூஜை பண்ணுறதை வந்து நம்ம பார்க்கலாம்.
இந்த மலையினுடைய என்ட்ரன்ஸில் கருடாழ்வாரும் ஆஞ்சநேயரும் நம்மளுக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. கருவறையில் கண்ணபிரான் அப்படின்னு சொல்லக்கூடிய கோபிநாதர் வந்து கையில் புல்லாங்குழலை ஊதுற மாதிரியான ஒரு உருவத்தில் நம்மளுக்கு வந்து காட்சி அளிக்கிறார். உற்சவமூர்த்தி வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கைகள்லையும் வெண்ணெய் உருண்டைகளை வந்து பக்தர்களுக்கு ஊட்டுற மாதிரி, அதாவது வந்து நம்மளுக்கு ஊட்டி விடுறது மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறார். இடதுபுறம் பார்த்திங்கன்னா தாயார் கோப்பம்மாள் சிலையும் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து என்னென்ன பிரார்த்தனைகள் வந்து பண்ணுவாங்க அப்படின்னா, குழந்தை வரம் வேண்டுவர், அப்புறம் வந்து டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு சொல்லி, ஏதாவது பணியிட மாற்றம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த கோவிலில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடு வளர்த்துறவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து விரும்பி அவங்க போய் சாமி கும்பிட்ற மாதிரியான ஒரு தெய்வமாக இந்த கோபிநாத சுவாமி அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து கால்நடை தெய்வமாக இந்த கோபிநாத சுவாமி வந்து வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க. என்னென்ன நேர்த்திக்கடன் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா, சுவாமிக்கு திருமஞ்சனம் செய்தும் வஸ்திரம் அணிஞ்சும் நேர்த்திக்கடன் வந்து நம்ம நிறைவேற்றலாம். இந்த தலம் வந்து எதற்காக வந்து பெருமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து முதல்ல வந்து ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு காட்டு கோயிலாக தான் இந்த கோயில் வந்து இருந்தது. அப்புறம் சுற்றுப்புற கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து வழிபாடு செஞ்ச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கோவில் வந்து கட்டப்பட்டு மேலே வந்து நம்ம கோபிநாதனை வந்து வழிபாடு செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ இருக்குது. இந்த கோவிலினுடைய ஸ்தல வரலாறு என்ன அப்படின்றத இப்போ நம்ம ஷார்ட்டாக பார்த்துட்டு மேலே போய் பார்க்கலாம். ஒரு அந்தணர் நாயக்கர் காலத்தில் காசி யாத்திரை போகிறாரு. அவர் போயிட்டுருக்கும் பொழுது ஆந்திர மாநிலம் பெல்லாரி தேசத்தை வந்து அடையிறாரு. அங்கே வந்து ரொம்ப நாளாக மழை இல்லாமல் ஒரு வறட்சி வந்து நிலவிட்டே இருக்குது. அந்த டயத்தில் அந்த நாட்டை ஆண்டது யார் அப்படின்னா வல்லாள மன்னன் அப்படிங்கிற ஒருத்தர் தான். அவருடைய மனைவி கோப்பம்மாள் மற்றும் கோபிநாதன் அப்படிங்கிற மகனுடன் அவர் வந்து வசிச்சுட்டு வந்தார். அவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வறட்சியில் தான் இருக்காங்க. ஆனாலுமே அவங்க வந்து கணக்கு இல்லாத அளவுக்கு பசுமாடு மந்தைகளை வந்து வளர்த்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வறுமையிலேயே இருக்கும் பொழுது இந்த அந்தணர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த மன்னனிடம் போய் எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது, என்னுடைய பசிப்பிணியை வந்து நீங்கள் போக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு, ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ரொம்ப சிரமத்தில் இவங்களே இருக்காங்க. ஆனாலும் அந்த சிரமத்தை பார்க்காம இவர் வந்து மன்னன் அல்லவா, அதனால் அந்த மன்னன் வந்து உணவமுது கொடுத்து அந்த அந்தணருக்கு வந்து உபசரிக்கிறாரு. பசி தீர்த்த அந்தணர் வந்து சந்தோஷமாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாண்டிய நாடுக்கு வந்து நீங்கள் போங்க, அங்கே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய வறட்சியும் நீங்கி நீங்கள் வந்து வளமுடன் வாழலாம், உங்களுடைய பசுக்களுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையும் சொல்லிட்டு போகிறாரு. இந்த வல்லாள மன்னன் அவருடைய சொல்லுக்கு இணங்க என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மனைவியையும் அந்த மகனையும் கூப்பிட்டுட்டு கொஞ்சம் வேலையாட்களையும் கூப்பிட்டுட்டு அந்த பசுமாடை வந்து மேய்ச்சிட்டு பாண்டிய நாட்டுக்கு போகிறாரு. பாண்டிய நாட்டினுடைய நுழைவாயிலான ரெட்டியார் சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையின் அடியில் வந்து அவங்க தங்குறாங்க. அந்த பகுதி வந்து ரொம்ப செழிப்பாக இருக்குது. அதனால் வந்து அங்கேயே இருந்து பசுக்களுக்கு தேவையான அந்த புல்லெல்லாம் கொடுத்து பசுக்களையும் வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஆண்டுகள் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக மழை வந்து குறைய ஆரம்பிச்சது. அங்கேயும் வந்து வறட்சி வந்து ஏற்படுது. மாடுகளுக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் அது ரொம்ப கஷ்டத்தில் வந்து வாடிக்கிட்டு இருந்தது. அந்த வறுமையில் வந்து வாடிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த மகன் கோபிநாதன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மாடுகளுக்கு இரையாக புல் வந்து முளைச்சி எங்களுடைய வறுமையை வந்து நீ போக்கினா என்னுடைய உயிரையே வந்து உனக்கு வந்து நான் காணிக்கையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வந்து வேண்டுறாரு.
ஏன்னா வந்து அந்த கோபிநாதனுக்கு வந்து அந்த மாடுகள் மேலே அவ்வளோ வந்து பாசம் அதிகம். அந்த பசுக்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய உயிரையே வந்து கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டுறாரு. அந்த வேண்டுதலுக்கு இணங்க அன்னைக்கு நைட்டு வந்து நல்ல மழை பெய்யுது, பயங்கரமாக வெள்ளம் ஓடுற அளவுக்கு மழை பெய்யுது. கொஞ்ச நாள் ஒரு மத்தியானம் சாயங்காலம் டயத்தில் போல் புல் வந்து முளைக்க ஆரம்பிச்சது. மாடுகளுக்கு தேவையான எல்லா உணவும் வந்து கிடைக்க ஆரம்பிச்சது. அவருடைய சங்கல்பம் வந்து நிறைவேறிச்சு அப்படின்றதுனால, அதாவது அவருடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சு. நான் வந்து என்னுடைய மாடுகளை வந்து நீ காப்பாற்றினா என்னுடைய உயிரை வந்து நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னதுனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு வேப்ப மரத்துக்கடியில் வந்து ஒரு எருதை வந்து நிறுத்திட்டு, அதாவது வந்து கயிறு போட்டு கட்டிடுறாரு. அதுக்கு மேலே வந்து ஒரு மரத்து மேலே ஏறி அந்த கொம்பு மேலே விழுந்து அவருடைய உயிரை வந்து கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்துட்றாரு. இதை பார்த்த அவரோட தாயாரும் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறாங்க. அந்த அவருடைய இறப்பு தாங்காமல் அவங்களுடைய அம்மாவும் வந்து இறந்துடுறாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்து சில ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் வந்து கன்னிவாடி அப்படிங்கிறது. அந்த கன்னிவாடி ஜமீன்தார் வந்து மான் வேட்டைக்கு வந்து இந்த மலைக்கு வந்து மாட்டு வண்டியில் வர்றாரு. அங்கே இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே வந்து நடக்க முடியாமல் படுத்து தான் இருந்தது. அப்போ வந்து கோபிநாதன் வந்து விட்டு சென்ற மாடுகள் வந்து அந்த ஜமீன்தாருக்கு மான்களாக காட்சி அளிக்குது. அதை வந்து அவர் வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி செய்கிறாரு. ஆனால் வந்து எதுவுமே சிக்காமல் ஒன்றுமே அவரால் வேட்டையாட முடியாமல் கவலையோட ஊருக்கு போயிடுறாரு. என்னடா நம்ம இத்தனை வருஷத்தில் இந்த மாதிரி எதுவுமே நடந்தது இல்லையே, நம்மளால் ஒரு மானை கூட வேட்டையாட முடியல, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடாங்கியை கூப்பிட்டு குறி கேட்குறாரு. அந்த கோடாங்கி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முந்தைய காலத்தில் நடந்த இந்த அற்புதங்களை வந்து சொல்கிறாரு. அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் ஒருவர் வந்து தோன்றி இந்த மலையில் கோபிநாதன் எழுந்தருளி உள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பசுக்கள் மேலே ரொம்ப வந்து அன்பு கொண்டவர். அதனால் பசுமாடை வந்து காணிக்கையாக்குகிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கான பூஜைகளையும் வந்து நீ நடத்தணும்னு சொல்கிறாரு. திருவிழாக்கள் வந்து நடத்தணும், கோயிலெல்லாம் நீ கட்டணும், அந்த மாதிரி கட்டி ஏற்பாடு செய்யும்போது நீயும் உன்னோட நாடும் இறையருள் வந்து பெறும். அது மட்டும் இல்லாமல் நீ என்ன ஆசைப்படுறியோ அது வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மறைஞ்சிடுறாரு. அதன்படி என்ன நடக்குது அப்படின்னா, மலை மேலே அந்த வேப்ப மரத்தடியில் இருக்கக்கூடிய குழல் ஊதுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாவனையில் அந்த கோபிநாதன் சாமியை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமைக்கிறாங்க. இந்த மாதிரி அமைச்சதுக்கப்புறம் கோவிலெலாம் கட்டி முடிச்சுட்டு நிறையா பசுக்களை வந்து காணிக்கையாக கொடுத்துட்டு அவரும் வந்து சிறப்போடு வாழ்கிறாரு. இதுதான் அந்த கோபிநாதன் சாமியினுடைய ஷார்ட்டான ஸ்டோரி. இந்த கோவிலினுடைய ஸ்தல வரலாறு கேட்டுட்டு இப்போ நம்ம மேலே வந்தாச்சு. மேலே கம்பி வேலி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அது உள்ளுக்குள்ளே தான் வந்து கோவில் இருக்குது. நாங்கள் வந்தப்போ ஏகப்பட்ட கூட்டம். ஏன்னா இது வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் நாங்கள் போனது. ஆனால் மற்ற நாட்கள்லேயும் வந்து கோவில் திறந்து தான் இருக்கும். காலையில் நேரத்தில் நீங்கள் போங்க, ஈவினிங் நேரத்தில் போங்க, மத்தியான நேரத்தில் போகாதீங்க. கோவில் வந்து நட சாத்தியிருக்கும். நம்ம வந்து சாமி கும்பிட்டதுக்கு பிறகு சாமி கிட்ட பாலாபிஷேகம் பண்ணது வந்து அந்த பின்னாடி பைப் வழியாக வரும். அதை வந்து நம்ம பிடிச்சி தீர்த்தம் வீட்டுக்கு கொண்டு போகலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலினுடைய ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம பார்த்துட்டோம். முக்கியமாக வந்து அந்த ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு விருப்பமான கோவில். புரட்டாசி மாதம் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோவில் வந்து கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Dindigul டு ஒட்டன்சத்திரம் ரோட்டில் வந்து அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல்லேருந்து ஒட்டன்சத்திரம் நோக்கி நீங்கள் வரும்பொழுது லெஃப்ட் சைடில் இருக்கும். ஒட்டன்சத்திரத்துலேருந்து நீங்கள் Dindigul நோக்கி போகும்பொழுது இந்த ஆர்ச் வந்து ரைட் சைடில் இருக்கும். இந்த ஆர்ச் வழியாக நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா நேராக அந்த கோவிலினுடைய மலை அடிவாரத்துக்கே போகும். வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.